கடக லக்னத்திற்கு லக்னத்தில் இருக்கவே கூடாது. ஏன்னா அவருக்கு பிடிக்காத ரெண்டு வீடு சூரிய சந்திர வீடு. இங்கே ரெண்டுலையும் லக்னத்தை அப்படியே கெடுப்பார். அட்டமாதிபதியாகி லக்னத்தில் இருக்கிறார். அவருக்கு பிடிக்காத சந்திரனுடைய வீடு. அமாவாசை சந்திரன் இருந்தால் சுத்தம் முடிஞ்சு போச்சு. கடக லக்னத்திற்கு இருக்கக்கூடாது. சுபத்துவம் மட்டுமே அன்பு மாணவர்களே இதற்கு விதிவிலக்காக இருக்கும். பாவத்துவம் கடுமையான கெடுபலங்களாக இருக்கும். இந்த மாதிரி நிலையில இருந்தால் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் வேறு விதத்தில் சுபத்துவமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி லக்னத்தை குருவால் பார்க்கப்பட்டு லக்னாதிபதி ஒளிச்சந்திரனாக இருக்க வேண்டும். சரி, இரண்டாம் இடம் இருக்கவே கூடாது. இதை சொன்ன அந்த எட்டாம் இடத்தை கெடுப்பார், ஆயுளை கெடுப்பார், தனம் வாக்கு குடும்பம் போன்றவைகளை கெடுப்பார். மூன்றாம் இடம் எழுபது மார்க். நான்காம் இடத்தில் உச்சம், சுபத்துவமாகி அவர் உச்சம், ஒரு நிலையில எழுபது மார்க். ஆயுளுக்கு நல்லது, லக்னத்தை பார்த்து கெடுப்பார். ஐந்தாம் இடம் நாற்பது மார்க், இருக்கக்கூடாத இடம் தான், இருந்தாலும் பரவாயில்ல, நாற்பது மார்க். ஆறாம் இடம் குருவின் வீடு, நாற்பது மார்க். ஏழாம் இடம் கேந்திரம், திக்பலமும் கேந்திரமும் இருந்தாலும் கூட இங்கே எழுபது மார்க். லக்னத்தை பார்க்கக்கூடாது. எட்டுக்கு தான் இங்கே பேச்சு. எட்டாம் இடத்துல இருக்கவே கூடாது. சுத்தமாக தன்னுடைய எட்டாம் இடத்து பலன்களை செய்வார். சுபத்துவம் விதிவிலக்கு. அப்படியே ஒரு குருச்சுக்கர பார்வை, அப்படியே ஒரு குருச்சுக்கர இணைவு, ஒரு வளர்பிறை சந்திரனுடைய இணைவு, சகலத்தையும் மாற்றி எட்டாம் இடத்தின் சுபத்துவமான மறைபொருள், ஆன்மீகம், இது போன்ற அமைப்புகளை கொடுத்துரும். இங்கே ஒன்பதாம் இடம் ரெண்டு டிக், பத்தாம் இடம் ரெண்டு டிக், பதினொன்றாம் இடம் ரெண்டு டிக், பன்னெண்டாம் இடம் இங்கே மறையிறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஆனால் எட்டுக்கு பன்னெண்டு இந்த இடத்துல இந்த பாவகத்தில் ரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார். அப்போ இந்த இடத்துல நல்லதில்லை.